இங்க வாங்க. இப்போ நீங்க பாக்குறீங்களே, இவர் தான் நம்ம ரெகுலர் வியூவர். லைக் கூட போட்டுருவாரு, ஆனா ஃபாலோ பண்ண மாட்டார். போட்டோ எடுத்துக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கங்க. பெருமாநல்லூர் குன்னத்தூர் ரோடுங்க. அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் பெருமாநல்லூர் வந்து ஒரு விவசாய பூமி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. மேற்கவாத்த மாதிரி அமைஞ்சிருக்குது. இது பத்ராலயம் கோயில் பஸ் ஸ்டாப்புங்க. குன்னத்தூர் ரோடு. குன்னத்தூர் இங்கிருந்து பார்த்தீங்கன்னா நாலு கிலோமீட்டர் வருங்க. பெருமாநல்லூருக்கு அஞ்சு கிலோமீட்டர் வருங்க. முப்பது சென்ட் பார்த்தீங்கன்னா நாற்பது அடி மண் தடத்தில் இருக்குதுங்க. இது நாற்பது அடி மண் தடம். மேற்க பார்த்த மாதிரி இந்த காடு தாங்க அமைஞ்சிருக்குது. முப்பது சென்ட் எழுபத்தி நாலுக்கு நூற்றி எண்பது மாதிரி மேற்க பார்த்த மாதிரி சைட் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. ஏரியாவுக்கு ரொம்ப பக்கம் வருது. பக்கத்துலலாம் சைட்டு விற்பனைக்கெல்லாம் இருக்குதுங்க. ஒரு சென்டின் விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரரூவா சொல்கிறாங்க. பேசுனா குறையுங்க. மேலும் ஹர்ஷாஸ் ரியல் எஸ்டேட்டை ஃபாலோ பண்ணவும், லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும்.